அந்த கொழுப்பு கட்டிகள்ங்கிறது நம்ம உடம்புக்குள்ள ஏற்பட்ட வளர்சிதை மாற்றத்தை வெளியேற்றுறதுக்காக அது ஒரு ஈஸி பார்த்த நம்ம உடம்புல எங்கேயோ தேர்ந்தெடுக்கு. கொழுப்பான எண்ணங்கள் வராம இருக்கிறதுக்கு செரிபிளம் இருக்கு, வைன் இருக்கு, ஈதர் வாட்டர் வயலட், வால்நட் இருக்கு. இந்த மாதிரி மருந்துகளை போட்டு நமது எண்ணங்களை சரி பண்ணிக்கலாம். எண்ணங்கள் தான் மெயின். அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான்கிற அகங்காரத்தோட பேசக்கூடிய சர்வாதிகார குணம் இருக்க வரைக்கும் கொழுப்பு கட்டிகள் உடம்பில் உருவாவதை யாராலையும் தடுக்க முடியாது. மனித உறுப்புல மிக முக்கியமான உறுப்பு லங்ஸும் லிவரும் தான். இவைகள் செயலிழக்கும் பொழுதுதான் மனிதனுக்கு வாழ்க்கை முடியுது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் லங்ஸ் சுருங்கி விரிகிறதுனாலதான் காற்று உள்ளே இழுக்கப்பட்டு அது மூளைக்கு போய் அந்த மூளையில 24 மணி நேரமும் ஒவ்வொரு செகண்டும் ரத்தம் போகணும். ஒரே ஒரு நிமிஷம் ரத்தம் போகலைன்னா மூளை செயலிழந்துரும். மூளை தன்னுடைய வேலையை நிறுத்தணும்னா மனிதனுடைய இறப்பு வந்துடும். நமது எதிர்மறை எண்ணங்களை குறைக்க குறைக்க ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு அது வந்துருது. தேவைகள் குறையவும் தானா லங்ஸ் சுருங்கி விரியறது குறையுது.
ஐயா, இந்த மாசிக்காய் பவுடர் சொன்னீங்க இல்லைங்க ஐயா, அது வெறும் வயிற்றுல அப்படியே எடுத்துக்கலாமா?
ஆமா,
அதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்குங்களா?
இல்ல ரொம்ப அளவுக்கு அதிகமா எடுக்கக்கூடாது. நம்ம ஏதாவது உணவுகளோட சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம ஜீரக தண்ணி கொதிக்க வச்சு குடிக்கிறோம், அல்லது வேற ஏதாவது மூலிகை தண்ணி, அதுல ஒரு அரை ஸ்பூனை போட்டுக்கலாம். பட் வாயில அல்சர் இருந்தா அதே வாயில போட்டு. நான் என்னுடைய மருத்துவ முறையில ஆக்கியிருக்கேன் நானோ டெக்னாலஜி. சாப்பிடையில அளவுக்கு அதிகமா போகாம இருக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அல்லது கால் ஸ்பூன் அளவுக்கு ஈவன் எல்லா மூலிகையிலையுமே இப்ப நம்ம தூக்கம் வரலைன்னா ஜாதிக்காய் எடுத்துக்கிற சொல்றோம். அந்த ஜாதிக்காயை பாலில் போட்டு குடிச்சால் நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வராதவங்களுக்கு ஜாதிக்காய் நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய மெக்னீசியம் அது. அதையும் எப்ப அளவுக்கு அதிகமா சாப்பிட்டோம்னா நல்லா தூங்கி ஆளுகளுக்குள்ள பாதிப்புகள் ரொம்ப வரும். ஈவன் இறப்பு கூட கொண்டு போகும் ஓவர் தூக்கம். அதனால அதை ஒரு கால் ஸ்பூன் தான் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதுவும் ஒரு பிஞ்சு அல்லது 2 பிஞ்சு அளவுக்கு உங்களால தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்க முடிஞ்சாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு மூலிகை நீர்கள் குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிறோமே, அந்த கேரளால கிடைக்கிற பதிமுகம் குடிக்கிறோம், ஜீரக தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறோம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதோட ஒரு பிஞ்சு சின்னதை ஒரு கால் ஸ்பூன் போட்டு குடிக்கலாம், நல்ல மாற்றங்கள் தெரியும். சுகர் அதிகமா இருக்கவங்க கொஞ்சம் கூட போட்டாலே நல்லதுதான். சுகர் பேஷண்டா இருக்கவங்க அதை கொஞ்சம் கூட போட்டு குடிக்கலாம்.
ஐயா, இந்த கொழுப்பு கட்டிகள் வந்துட்டு ஒரு சில நேரத்துல அந்தந்த வேற வேற இடங்கள்ல கைகள்லயோ கால்கள்லயோ கூட சின்ன சின்னதா தெரியும் இல்லைங்களா?
ஆமா, அதுக்கு அந்த கொழுப்பு கட்டியல்ங்கிறது நம்ம உடம்புல நம்ம உடம்புக்குள்ள ஏற்பட்ட அந்த வளர்சிதை மாற்றத்தை வெளியேற்றுறதுக்காக அது ஒரு ஈஸி பார்த்தா நம்ம உடம்புல எங்கேயோ தேர்ந்தெடுக்கு அந்தந்த மெரிடியனுக்கு ஏத்தாப்புல அதை போய் தேடவே வேணாம். அந்த கொழுப்பு கட்டி வந்த இடத்துல லேசா விளக்கெண்ணெயை தடவி, அத நிறைய பேருக்கு கொழுப்பு கட்டின்னு நிறைய இடத்துல வரும். அதுக்கு போயிட்டு நம்ம விளக்கெண்ணெய் ஒவ்வொரு இடமா தடவிக்கிட்டு இருக்க வேண்டாம். அதனால அதுக்குன்னு உள்ள மருந்துகள் இருக்கு. கொழுப்பான எண்ணங்கள் வராம இருக்கிறதுக்கு செரிப்ளம் இருக்கு, வைன் இருக்கு, ஈதர் வாட்டர் வயலட் வால்நட் இருக்கு. இந்த மாதிரி மருந்துகளை போட்டு நமது எண்ணங்களை சரி பண்ணிக்கலாம். எண்ணங்கள் தான் மெயின். அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான்கிற அகங்காரத்தோட பேசக்கூடிய சர்வாதிகார குணம் இருக்க வரைக்கும் கொழுப்பு கட்டுகள் உடம்பில் உருவாவதை யாராலையும் தடுக்க முடியாது. அதை போகிறதுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். மூலிகைகள் சொன்னது இதுதான். பட் இது எல்லாமே ப்ரிவென்டிவ். நமது எண்ணங்கள் நல்லாயிட்டா அது சாரி, இந்த மூலிகை எல்லாம் கியூரேட்டிவ், கியூர் பண்ணுது. ஆனால் அது உற்பத்தியா பண்ணாம இருக்க பிரிவென்டிவ்ங்கிறது நமது எண்ணங்கள் தான். எண்ணத்துக்குள்ள மூலிகைகள் தான் அதுதான். அந்த அந்த உடம்புல கொழுப்பு கட்டி வர்ற இடத்துல ஒன்னொன்னுக்கா பண்ண முடியாது.
நன்றிங்க ஐயா. ரொம்ப அழகா.
நம்ம நிறைய பேர் சொல்றோம்ல, கொழுப்பு அதிகமாயிடுச்சுன்னு இடுப்புல ஓட்டையை போட்டு உருவி எடுத்தாங்கன்னா அது எண்ணங்களால வர்றத. நமக்கு தான்கிற அகங்காரம் என்ன வந்த அன்னைக்கே கொழுப்பு கட்டி பாம ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப
அதனால வராம இருக்கிறதுக்கு தியானமும் அந்த தியானத்தின் பலனான நல்ல எண்ணங்களை மாத்திரம்தான். தியானத்தின் பலனே அதான். நம்ம எல்லாரும் தியானம் பண்ண உடனே காசு கிடைச்சிருமா பணம் கிடைச்சிருமான்னு நினைக்கிறோம். தியானம் பண்ண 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 நமது எண்ணங்கள் புனிதப்பட்டு புனித எண்ணங்கள் மாறையில நமக்கு வேணுங்கிற எல்லாம் தானா வருது.
சூப்பர் ஐயா. ரொம்ப அழகா சொன்னீங்க கொழுப்பு கட்டிகள் பத்தி, வாய்ப்புண் இது எல்லாமே அது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை எங்களுக்கு அழகா சொல்லி இருக்கீங்க ஐயா. இன்னொரு விஷயம் இன்னைக்கு முக்கியமா பார்க்க போறதுல வந்துட்டு லங்ஸ், நம்மளுடைய லங்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அது எப்படி வேலை செய்யுது, அதுக்கு வர்ற ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க ஐயா.
லங்ஸ்ன்னு வரையில ஒரு மனித உறுப்புல மிக முக்கியமான உறுப்பு லங்ஸும் லிவரும் தான். ஏன்னா இவைகள் செயலிழக்கும் பொழுதுதான் மனிதனுக்கு வாழ்க்கை முடியுது. ஏன்னா ஒவ்வொரு நிமிஷமும் லங்ஸ் சுருங்கி விரிகிறதுனாலதான் காற்று உள்ளே இழுக்கப்பட்டு அது மூளைக்கு போய் அந்த மூளையில 24 மணி நேரமும் ஒவ்வொரு செகண்டும் ரத்தம் போகணும். ஒரே ஒரு நிமிஷம் ரத்தம் போகலைன்னா மூளை செயலிழந்துரும். மூளை தன்னுடைய வேலையை நிறுத்தணும்னா மனிதனுடைய இறப்பு வந்துடும். அந்த செயலிழப்பை நிறுத்தக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளிலும் மிக மிக முக்கியமான உறுப்பு லங்ஸ். அது 24 மணி நேரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுமே அந்த லங்ஸ் எத்தனை தடவை சுருங்கி விரியுதுங்கிறதுலதான் இருக்கு. நான் ஒரு கணக்கு சொல்றேன். ஒரு நிமிஷத்துக்கு 15 தடவை லங்ஸ் சுருங்கி விரியுது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு இந்த 60.
ஒரு இன்ட்டு 900 ஆயிருது. ஒரு நாளைக்கு இன்ட்டு 24, 21,600. ஒரு வருஷத்துக்கு இன்ட்டு 365 அப்படின்னு ஒரு மனிதன் 120 வருஷம் வாழ போறாங்க. இன்ட்டு 120. இத்தனை தடவை தான் லஞ்சு சுருங்கி விரியும் எல்லாருக்கும். எல்லாருக்கும்னா நான் ஆடு, மாடு, கோழி, ஆமை, மனிதன் எல்லாருக்குமே. இப்ப ஒரு மனிதனுடைய ஆயுசு 120 வருஷம்னு கணக்கு சொல்லியிருக்கோம் நம்ம அதுல, அதை சொல்லிட்டேன். ஒரு ஆமை ஏன் 360 வருஷம் வாழுதுன்னா, ஒரு மனிதன் 15 தடவை லங்ஸ் சுருங்கி விரியுது, ஆமைக்கு 5 தடவை தான் சுருங்கி விரியுது. இதுல 3ல ஒரு பங்கு தான். ஏன்னா ஆமை எந்த ஒரு உணர்வும் மற்ற ஒரு அனிமல். நீங்க ஆமைய ஒரு குச்சியை வச்சு அடிக்க போனீங்கன்னா நம்மளை எதுக்காது, அது தன்னை காப்பாத்திக்கிற உள்ள இழுக்கும். நம்ம தான் நம்மளை ஒருத்தன் கோவப்ப வச்சா திருப்பி பேச பாக்குறோம். அதே மாதிரி மித்த நாய் மேல கல் அடிச்சுன்னா திருப்பி ஒரு பாய் பாஞ்சிட்டு தான் போகும், லொல்லுன்னு குலைச்சிட்டு போகும். மாடு அடிச்சுன்னா தம் கொம்ப திருப்பி பார்க்கும். ஆனா இந்த ஆமை மாத்திரம் பியூர் ஆல்கலின் பாடிங்கிறதுனால அதை அடிக்க வாரான்னு அது எதுக்காது, தன்னுடைய தலையை உள்ள எழுதிக்கிட்டு கம்மனு இருக்கும். அந்த ஞானம் அதுக்கு இருக்கு. அது காரணம் அதோடைய பிளட்டு ஹை ஆல்கலின் பிளட்டு, அது நல்ல ஆல்கலின் பிளட்டா இருக்கிறதுனால, அதாவது ஆல்கலின் பிளட்டுங்கிறது ஆக்சிஜன் அதிகமா இருக்க உணர்வு, அதாவது தான் சுவாசிச்ச காற்றை தனக்கு பயன்படுறத தவிர வேற கெட்ட எண்ணங்களுக்கு பயன்படாம பாத்துக்கிறது அது. அதனால ஒரு நிமிஷத்துக்கு 5 தடவை சுவாசிச்சா போதும். இப்ப நம்மளுமே 15 தடவைன்னு ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். இந்த 15 பொறாமை, கோபம், நம்ம இப்ப பேசணும் இல்லையா ஜப்பானுடைய ஞானம், இந்த முறைகளில் நாம் தவறும் பொழுது இந்த ரூபாய் எடுத்துருவோமோ, இந்த ரோட்ல கிடக்கிற ரூபாய் எடுத்துருவோமோ அப்படின்னு நினைச்சு அடுத்த மாத்திரத்திலே வேற யாரும் பாத்துருவாங்களோ, நம்மளை கேவலப்படுத்திடுவாங்களோன்னு பல எண்ணங்கள்ல பிராணவை விரையம் பண்ணிக்கிறோம். அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டா போதும். அப்படியே நம்ம அதை விட்டுட்டு போயிட்டாலே போதும். அதைத்தான் அதுல சொல்றோம். அப்ப நம்மளுடைய மூச்சு காற்றை இந்த உடம்பை ஆரோக்கியமாக்கிறதுக்கு பயன்படாம எந்த எதிர்மறை உணர்வுகளுக்கு செலவழிச்சாலும் இந்த உடம்பை ஆரோக்கியமாக்குற குணாதிசயத்தை நாம் செய்யலைங்கிறதான் அர்த்தம். அப்ப அந்த பிராணவாயு லங்ஸில் 15 தடவை உள்ளிழுக்கப்பட்டு 15 தடவை வெளியே விடப்படுது. இது உங்களுடைய தேவைகளை குறைச்சிட்டால் இந்த லங்ஸ் தன்னை தானே உடம்புல ஆக்சிஜன் அதிகமா இருக்கு, அதனால ஒரு நிமிஷத்துக்கு 15 தடவை சுவாசிக்க வேண்டாம், ஒரு நிமிஷத்துக்கு 10 தடவை சுவாசிச்சா போதும், ஒரு 7.5 தடவை சுவாசிச்சா போதும், ஒரு 5 தடவை சுவாசிச்சா போதும்னு அது நம்ம குறைக்கும் பொழுது நம்ம லைஃப் ஸ்பான் கூடிடும். லைஃப் ஸ்பான் கூடுதோ இல்லையோ, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வளர்சிதை மாற்றங்களுக்கு அந்த பிராணவாயு பயன்படுது. வேற கெட்ட எண்ணங்களுக்கு விரயமாகாம நம்மளுடைய வளர்சிதை மாற்றங்களுக்கு எதெல்லாம் கெட்டு போச்சோ அதுல வெளியேற்றிட்டு புது செல்களை ஃபார்ம் பண்ணணும், எதெல்லாம் அழுகி போச்சோ அந்த இடத்துல புது செல்லை ஃபார்ம் பண்ணணும், எந்தெந்த உணவுகளை செரிக்கணுமோ அதை செமிக்க வைக்கணும் அப்படிங்கிற வேலைகளை இந்த பிராணவாயு பார்க்கறதுக்கு நமது எதிர்மறை எண்ணங்களை குறைக்க குறைக்க ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு அது வந்துருது. அப்ப தேவைகள் குறையவும் தானா லங்ஸ் சுருங்கி விரியறது குறையுது. இப்ப நம்ம லைஃப் ஸ்பான் 120 வருஷத்தை 7.5 ஆக்கிட்டோம்னா 240 ஆக்குறதோ, அல்லது இன்னும் குறைச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் சுவாசிக்கிறோம்னா 120 × 15 1800 வருடம் நம்ம வாழக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய இதை கூட்டிட்டு போயிடலாம். இதுக்காக நான் மூச்சை புடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது தானா குறையணும், தானா குறையணும். தேவைகள் பிராணவாயுடைய தேவைகள் விரயமாகிறது குறைய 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 நம்மளுடைய லஞ்ச தானாவே தன்னுடைய வேலை பழுவை குறைச்சிக்கிறது. 15 தடவைக்கு பதிலா 5 தடவை ஆக்கிக்கிறது, 3 தடவை ஆக்கிக்கிறது. இந்த பிரமிடு தியானத்தின் வெற்றி அதுதான். வெளியில இருந்து தியானம் பண்றதை விட ஒரு பிரமிடுக்குள்ள உட்கார்ந்து தியானம் பண்ணல பியூர் ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால அந்த முழுமையாக நாம் இழுத்து உள்ள போற காற்றுகள் அவ்வளவுமே சுத்த காற்றாக இருக்கனால லங்ஸுடைய தேவையை தேவையற்ற மற்ற காற்றுகளோடு கொண்டு போகாமல் ஆக்சிஜன் அதிகமா போறதுனால அந்த நேரங்களில் நாம் சுவாசிக்கக்கூடிய லங்ஸுடைய வேலைப்பளு குறையிறதுனால நம்மளே ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துருக்கோமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த 10 நிமிஷம் எதை டிசைட் பண்ண தெரியுமா? அந்த லஞ்ச் சுருங்கி விரிகிற நேரத்தை வச்சுதான். அந்த இப்ப நம்ம இந்த கடவுளை பத்தி சொல்லையில ஒரு உண்மையை சொல்லுவாங்க. தியானம் பண்ணி ஒருத்தர் சேர்ந்துக்கிட்டே இருந்தாராம். முடிச்ச உடனே கடவுள் வந்து என்னன்னு கேட்டாராம். கடவுள்கிட்ட இவர் ஒரு முதல் கேள்வி ஒண்ணு கேட்டாராம். எங்களுக்கு 1 கோடி ரூபாய்ங்கிறது உங்களுக்கு எவ்வளவுன்னு கேட்டாராம். ஒரு பைசா அப்படின்னாராம் கடவுள். அப்ப எங்களுக்கு ஒரு யுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவுன்னு கேட்டாராம். ஒரு நிமிஷம் அப்படின்னாராம் கடவுள். அப்ப இப்ப கடவுளை ஏமாத்திடலாம்னு இவர் நினைச்சு எனக்கு ஒரே ஒரு பைசா தாங்கன்னு கேட்டாராம். அவர் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்துருவாருன்னு. கடவுள் ஒரு நிமிஷம் பொறுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவங்களுக்கு அந்த ஒரு நிமிஷம்ங்கிறது நமக்கு பல யுகம், நம்ம எங்க இருக்க போறோம். அப்ப அந்த பிராணவாயுவை எவ்வளவு சுவாசிக்கிறோம், எவ்வளவு நேரம் லங்ஸ் வேலை பார்க்குதோ அதுதான் நமது நிமிடம். அப்ப நம்ம ஒரு பிரமிட்ல தியானம் பண்ணி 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 நம்ம லங்ஸுடைய வேலைப்பாடை குறைத்து விட்டால் ஒரு அரை மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 5 நிமிஷத்துல செஞ்சிடறோம். ஏன்னா பிராணவாயு நிறைஞ்சிருக்கனால. அதனாலதான் அந்த தியான முறைகளை டைம்லெஸ் கான்சியஸ் அப்படிங்கிற, டைமே போனதே தெரியாம போயிருக்கு, டைம்லெஸ் கான்சியஸ்னு பேரு. சோ இது அவ்வளவையுமே நம்ம நெறிப்படுத்த வேண்டியது லங்ஸுடைய வேலைப்பாடுகளை தேவையற்ற எண்ணங்களில் குறைக்க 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 நம்ம லைஃப் ஸ்பான் கூடியிருதுங்கிறத விட நாம் எவ்வளவு விரயம் பண்ணாமல் வச்சிருக்கோமோ அதை நம்ம விட்டுட்டு போறதா நம்ம பரம்பரைக்கு சொத்து. நம்ம என்ன அது புரியாது. இப்ப பெரிய ஞானிகள்லாம் பல அவங்களுடைய ஆன்மா இந்த பூமியில வெளியே வந்ததுக்கு அப்புறம் அடுத்த உடலில் போகாமல் இருக்க வரைக்கும் அது அந்த பரம்பரையை காப்பாத்திக்கிட்டு இருக்குங்கிறோம் இல்லையா? இது எல்லாமே இந்த பிராணவாயுவை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு மிச்சம் பண்ணி சுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் விரயம் பண்ணவில்லைங்கிறது தான் குறிக்கும். இயற்கையிலிருந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு, நீங்க திருவாசகத்துல கூட மாணிக்கவாச பெருமான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு இவ்வளவு நஷ்டத்தை உண்டாக்கிட்டேனேன்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னுடைய விலங்கு என்னமான ஜப்பானிய விஷயம் சொன்னேன்ல, தேவையற்றதை பேசுறது, இதை எடுத்துட மாட்டோமான, இதுல நம் பிராணா விரயமாக ஆக அந்த விரயமான பிராணாவை இயற்கையிலிருந்து நம்ம எடுக்கிறோம்ல, அதை இயற்கையை நம்ம குறைக்கிறோம்ல, அதான் எனக்கு கெடுதல் பண்றியேங்கிறார். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு இவ்வளவு கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு அப்படிங்கிறார். அப்ப இந்த லங்ஸுடைய வேலைப்பாடுகளை குறைக்க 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 ஆரோக்கியமாயிருவோம். அதனால லங்ஸ் தான் மிகப்பெரிய கடவுள் நம்மளை வழி நடத்துறது. அந்த கடவுளை ஏன் தேவையற்ற சிகரெட்டுகளை குடிச்சு நிக்கோடினை படிய வச்சு அந்த நம்மளை வாழ வைக்கிற உறுப்பை துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பாருங்க. முதல் வேலை சிகரெட். சிகரெட் மாதிரி தான் நீங்க என்னென்னலாம் எதிர்மறை எண்ணங்களோட கொண்டு வரமோ அதான். அடுத்து லங்ஸை முழுமையாக தூய்மைப்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இதுல திரிகடுகம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கோம். அதுல சுக்கு, மிளகு, திப்பிலி. அந்த திப்பிலி லங்ஸை முழுமையாக குணப்படுத்தும். அந்த லங்ஸ், அந்த திப்பிலியை நாம் உணவில் சேர்த்துக்கிட்டு இருந்தாலே அதை பவுடர் பண்ணி நம்ம மார்க்கெட்ல எல்லாம் விற்கிறாங்க. இதுல பவுடர் பண்ணி வெல்லத்தை சேர்த்து, அந்த மூலிகை பேரு ஞாபகம் இல்ல, விற்கிறாங்க. அதை டெய்லி ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வாயில போட்டுக்கிட்டாலே லங்ஸ் ரொம்ப சுத்தமாயிரும். தாலி சாதி சூரணம்னு விற்கிறாங்க. அதுல சர்க்கரை சேர்த்திருக்கோம், அதுல ஒரு உரப்பு சேர்க்கும். அந்த தாலி சாதி சூரணத்தின் மிக முக்கியமான அம்சம் இன்கிரீடியன்ட் திப்பிலி தான். திப்பிலி நம்மளுடைய லங்ஸை சரி பண்ணக்கூடிய. அதனால அந்த தாலிசாதி சூரணம்னு சித்த வைத்திய மூலிகை கடையில கிடைக்குது. அத ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இரவு படுக்க போயில வாயில போட்டுட்டு படுத்தோம்னா முழுமையாக நம்ம லங்ஸை கியூர் பண்ணிடுறோம். லங்ஸுக்குள்ள அருமையான மருந்து இது. எல்லாத்துக்கும் மேல நான் சொல்லக்கூடியது நம்ம வலது கையை இப்ப முதல்ல பாங்கிரியாஸ் சொன்ன மாதிரி வலது கையை தியானம் முடிச்சோன்னா ஒரு 5 நிமிஷம் லங்ஸ்ல வச்சிருந்தா போதும். லங்ஸுடைய வேலை பழுவால் இழந்த சக்தியை நம்ம கை மூலம் அது கொடுக்குறோம். கை இப்படி வச்சாலே போதும், வலது கையை லங்ஸ் நல்லா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
மூலிகையில நான் சொன்னது திப்பிலி தான். திப்பிலி ரசாயனம் அப்படின்னு விற்கிறாங்க, தாலிசாதி சூரணம்னு விற்கிறாங்க. இதெல்லாம் லங்ஸை சரி பண்ணக்கூடியது. அதை நம்ம எடுத்துக்கலாம், இயல்பாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லங்ஸ் எவ்வளவு முக்கியம்னா, நாம் சாப்பிடும் உணவிலிருந்து எடுக்கப்பட்ட சக்தி தான் லங்ஸுக்கு வருது. லங்ஸுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு லோடை குறைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும். வெளியேற்ற முடியாத அளவுகள் அதிகமாக இல்லை, அதெல்லாம் ரத்தத்திலிருந்து பிரிக்கப்பட்டு யூரினா தான் வெளியே போகுது. அப்ப யூரினா வெளியே போகிற கார்பன் டை ஆக்சைடு அளவுக்கு அதிகமாக இருக்கையில நம்ம அடிக்கொருக்கா யூரின் போறோம்னா லங்ஸ் முழு வேலைப்பாடோடு இல்லைங்கிறதான் உண்மை. லங்ஸோட வேலைப்பாடுங்கிறது தேவையற்ற எண்ணங்களால் பிராணா விரயமாகிறது. விரயமாகலைனாலும் நம்ம லங்ஸ் சுத்தி டாக்ஸின் இருந்துச்சுன்னா லங்ஸ் ஆக்சிஜனை உள்ள எடுத்துட்டு போறதில்லை. அதனால கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுவதில்லை. அதனால் நமது இரத்தத்தில் கழிவுகளான கார்பன் டை ஆக்சைடை யூரின் மூலம் வெளியேற்ற பார்க்குது. அதனாலதான் இரவில் பல நேரம் எந்திரிச்சு யூரின் போறோம். அதனால அந்த லங்ஸோடைய குறைபாடு இல்லாம இருக்கணும்னா நம்மளுடைய உணவில் நல்ல உணவுகளை சேர்த்துக்கிட்டு அதுக்கு வேணுங்கிற கிடைக்கணும். அப்ப ஒரு யூரின் அடிக்குறுக்கா போகுதுனாலோ அல்லது ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருதுனாலோ அந்த கிட்னி ஓவர்லோட் ஆயிருக்கு. ஏன் ஓவர்லோட் ஆயிருக்குன்னா லங்ஸு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றல என்னன்னா அந்த வேலையெல்லாம் அது செய்யுது. அக்யூப்ரெஷர் தியரியில அவங்க மதர் மெரிடியன் வச்சிருக்காங்க. கிட்னிக்கு மதர் மெரிடியன் லங்ஸ், காற்று மையம், நீர் மையம் கிட்னி, காற்று மையம் லங்ஸு. காற்று மையத்திலிருந்து தான் நீர் மையம் உற்பத்தி ஆகுது. அப்ப காற்று மையம் ஒழுங்கா இல்லைன்னா நீர் மையம் தன்னை ஒழுங்கா புனிதப்படுத்திக்கிற முடியுது இல்லைங்கிறதுக்காகத்தான் லங்ஸை சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. கிட்னி ஃபெயிலியர்னா கிட்னியை போய் நீங்க என்ன பண்ணி பண்ண போறீங்க, லங்ஸ் சரியானா நல்லா இருக்கும். இப்ப கிட்னி ஃபெயிலியரா உள்ளவங்களுக்கு நீங்க லங்ஸை சரி பண்ணக்கூடிய தாலிசாதி சோர்ந்த கொடுத்தாலே பாதி முன்னேற்றங்கள் அதுலயே வந்துடும். இதுக்கு போய் நம்ம இப்ப சொன்னதான் நம்மகிட்ட ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, prevention is better than cure அப்படின்னு. Prevention is better than cure. அது கியூர் பண்ண முயற்சி பண்றதை விட அந்த பாதிப்பை வராம பாத்துக்கிற வேலையை பண்ணிட்டா போதும். அதுதான் தாலிசாதி சூரணம். நீங்க இரவு படுக்க போயில ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாலிசாதி சூரணம்னு விற்கிறாங்க. அதையே ஒரு இனிப்பு சுவையோடு தான் இருக்கு. அதுல உள்ள உரப்பு தெரியக்கூடாதுன்னு வெள்ளத்தை சேர்த்தா வச்சிருக்காங்க. அதை வாயில போட்டு நல்லா சுவைச்சு சாப்பிட்டுட்டு படுத்துட்டாலே, ரெகுலரா ஃபாலோ பண்ணாலே இரவு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகாம லஞ்ச் வேலை பார்க்கும். அந்த லஞ்ச் தான் வேலையை ஒழுங்கா பண்ணிட்டாலே இரவு 2-3 தடவை யூரின் பாஸ் பண்ண எந்திரிக்க வேணாம். இரவு தூக்கம் கெடாமல் இருந்தாலே மனிதன் ஆரோக்கியம். அதனால லங்ஸ் ஒரு ராஜ உறுப்பு, அது எப்படியெல்லாம் சரி பண்ணலாங்கிறதுக்கு தாலிசாதி சூரணம் மிக அருமையான மருந்து.
உணவு கட்டுப்பாடும் ஓரளவு பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையற்ற உணவுகளை சேர்த்து அதை செமிக்கிறதுக்கு பிராணாவை விரயம் பண்ணி அந்த விரயமே நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக்கிறதுக்கு பயன்படல. அதனாலதான் ஒருவேளை சாப்பிடுபவர் யோகி, ஞான மார்க்கத்துல உள்ளவர் அப்படிங்கிறோம். ரெண்டு தடவை சாப்பிடுறது சாப்பாட்டு பிரியர் போகி அப்படிங்கிறோம். மூணு தடவை சாப்பிடுறவரு தன்னுடைய பிராணாவை எல்லாம் செமிக்கிறதுக்கு பயன்பட்டுட்டு இந்த உடம்பை ஆரோக்கியமாக்க பயன்படாம செய்யறதுனால அவரு ரோகத்தோட வாழ்றாரு. அதனால எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பிராணவாயு தான். நம்ம என்னுடைய நண்பர், என்னோட கூடவே வேலை பார்த்தவர் ஒருத்தர் பிரமிடை பத்தி நான் பேசல, என் வீட்டுக்கு வந்திருக்கேன், நான் பிரமிட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு கேட்டாரு. அப்ப நம்மளோட பிரமிட் சென்டர் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இதனுடைய பத்ரிஜி முதல்ல பெங்களூர்ல கட்டினாரு, அது பிரமிட் வேலி சென்டர்னு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அப்ப அவர் மகன் அங்க இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு அதோடைய இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மேல போய் நான் நம்ம பெங்களூர் பிரமிட் வேலைக்கு போகல, அவர் போயிட்டு வந்தவர் சொன்னாரு, அதுல மேல உட்கார்றதுக்கு ஒரு சீட் இருக்கு, அங்க போய் உட்கார்ந்தேன், என் லங்ஸும் ஹார்ட்டும் சுருங்கி விரிதானே தெரியாத அளவுக்கு ஃபீல் பண்ண நாகலிங்கன்னு சொன்னார். அந்த அளவுக்கு அந்த பிராணவாயு அதிகமா போக போக நம்ம லங்ஸுடைய வேலையும் குறையுது. அதிகமான ஆக்சிஜனை உடம்புக்கு கொண்டு போன உடனே ஹார்ட்டுடைய வேலையும் குறையுது. அதனால லங்ஸ் மிக முக்கியமான உறுப்பு. அதோடைய வேலைப்பழுவை குறைச்சாலே நம்ம லைஃப் ஸ்பேன் கூடிரும். லைஃப் ஸ்பேன் கூடணுங்கிற அவசியத்தை இல்லை, இருக்க வாழ்க்கையில வியாதி இல்லாம வாழலாம்ல இருக்கிற வரைக்கும். அதுக்கு லங்ஸ் தான் முக்கியமான உறுப்பு. உணவோ, நாம் சாப்பிடும் உணவோ, நாம் சாப்பிடும் மருந்தோ, நாம் சாப்பிடும் பழங்களையோ விட இந்த பிராணவாயு உடம்பில் அதிகமான தேக்கம் இருக்கணும். அந்த உடம்புக்கு கொண்டு போற வேலையை லங்ஸ் தான் செய்து. நன்றி.